கல்வி அமைச்சுக்கு முன்னால் நடந்த போராட்டத்தில் அதில் அதுல இருந்தவங்களுக்கு அடிச்சாங்க. அதுக்கு வந்து பட்டதாரிகள் அவங்க வேலையை கேட்டு போராடக்குள் அவங்களுக்கு அடிச்சாங்க. எங்களுக்கு தெரியும், தற்போது அனைத்து பல்கலைக்கழக மாணவ ஒன்றியம் எங்கள் ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு முன்னால், சுகாதார அமைச்சுக்கு முன்னால் பாரிய போராட்டம் செஞ்சாங்க. இப்போ இந்த போராட்டத்தை வந்து அரசு போலீஸை வச்சு அரசு இரவு ரெண்டு மணிக்கு வந்து அதில் இருக்க எல்லாத்தையும் கைது செஞ்சு அடிச்சு ரெண்டு பேரை தற்போது ரிமாண்ட் பண்ணி இருக்கிறாங்க. இப்போ இது வந்து அரசுக்கு தெரியாமல் நடக்கிற செயல்பாடாக நாங்கள் காண்றது இல்லை. எங்களுக்கு தெரியும் இது வந்து இதுக்கு பின்னால் அரசு இருக்குது. இந்த அரசுல இருக்க தலைவர்கள் யார்? இந்த அரசு அனுரகுமார திசாநாயக்க இருக்கலாம், பிமல் ரத்நாயக்க ரெண்டு பேரும் இருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் மாணவர் மாணவ ஒன்றியங்கள்ல தலைவர்கள். அதோட விஜிதேரா, சுனில் அந்துன்னெத்தி, அடுத்து நாமல் கருணாரத்ன உட்பட எல்லாரும் மாணவ மாணவ செயல்பாட்டிலிருந்து வந்தவங்க தான், அரசியலுக்கு வந்தவங்க தான் எல்லாரும். இப்ப மாணவ செயல்பாட்டிலிருந்து மாணவர்கள் ஒன்றியங்கள்ல இருந்து அரசு செயல்பாட்டுக்கு வந்தவங்க மாணவன் அமைப்புகளுக்கு அடிக்கிறதா இருந்தால் அது ஒரு பெரிய கேவலமான விஷயமா தான் நாங்கள் காண்றோம். இப்போ எழுபத்தாறு வருஷம் இந்த நாட்டில் நடந்த நிலை நிலையை மாற்றுக்கு தான் இந்த அரசு வந்திருக்குது. நாங்கள் கண்டோம், இலங்கையில் வர்ற எல்லா அரசுகள், அரசுலையும் இருக்க ஜனாதிபதி இருக்கம், அப்புறம் பிரைம் மினிஸ்டர் இருக்கம், அவங்க என்ன செஞ்சாங்க? முதலாவது அடிச்சது மாணவர்களுக்கு. எங்களுக்கு சாதாரணமாக மாணவர்கள் தான் இந்த கல் கல்வியில் இருக்கலாம், நாட்டில் இருக்கலாம், கல்விக்காக சுகாதாரத்துறைக்காக போராடுற அந்த பாதுகாப்புக்காக முன்வர்ற முதலாவது செயல்பாடுக்கு வர்ற செயல்பாட்டாளர்கள். அப்போ அப்படி செயல்பாட்டாளர்கள் அடிக்கிறதா இருந்தால் இது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ நான் கண்டு கடந்த காலங்களில் மாணவர்களை சாவடிச்சாங்க, ஒவ்வொரு வேலை செஞ்சாங்க இந்த அரசாங்கம் எல்லாம். இந்த மாற்றத்துக்காக வந்த அரசாங்கம் மாற்றத்தை ஒரு பக்கத்துக்கு போட்டு அவங்களும் இந்த பாதையில் போகிறதா இருந்தால் நாங்கள் என்ன காண்றோம்? நாங்கள் கண்டோம், விசேஷமாக கல்வி அமைச்சுக்கு முன்னால் நடந்த போராட்டத்தில் அதில் அதுல இருந்தவங்களுக்கு அடிச்சாங்க. அதுக்கு வந்து பட்டதாரிகள் அவங்க வேலையை கேட்டு போராடக்குள் அவங்களுக்கு அடிச்சாங்க இந்த அரசாங்கம். இப்போ இப்போ இது இதில் வந்து இப்போ பல்க அனைத்து கல் பல்கலைக்கழக மாணவ ஒன்றியத்துக்கு அடிச்சா அந்த தலைவரையும் இப்போ ரிமாண்ட் பண்ணியிருக்குது. இப்போ இந்த செயல்பாட்டில் எங்கே அரசு போக போகுது? இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த செயல்பாடை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எல்லோருக்கும் இருக்குது உரிமை போராடுறது. இந்த போராட்ட போராட்டம் உரிமை இல்லாம அரசு செயல்படுறதா இருந்தால் நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் இந்த போராட்டங்களோட ஒன்றா நிற்போம், இதை பாதுகாக்கிறதுக்காக ஒன்றா நிற்போம். இதுக்கு இதுக்கு நாங்கள் விடமா இந்த இதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இந்த அரசு கொண்டு வந்த அடக்குமுறைக்கு எதிராக நிற்போம்ங்கிறத நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம்.